என் கூட வேலை செய்கிற ஒரு அக்கா முருங்கை மரம் வச்சுருக்காங்களாம். அந்த முருங்கை மரம் கீழேயே இருக்குமா. தாழ்ந்து இருக்கிறதுனால ஜனங்க போகிறவங்க வரவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா முருங்கைக்கீரை உடைக்கிறது, காய் பறிக்கிறது, இப்படியாவே இருந்துட்டாங்களாம். இவங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக, என்னடா இது காய் காய்ச்சாலும் பறிச்சு போயிடறாங்க, கீரையை கூட விட மாட்டுறாங்க. அந்த கீரையெல்லாம் விட்டாதான் வந்து பூ பூத்து காய் காய்க்கும், இவங்க வந்து உடச்சிட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு செருப்பை கட்டி தொங்க விட்டாங்களாம். செருப்பு கட்டி தொங்க விட்டாங்களாம். இதுக்கப்புறம் யார் பறிக்கிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என் மனுஷனுக்கு கொஞ்சம் ரோஷம் இருக்கும் இல்லையா, அதனால பறிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு கட்டி தொங்க விட்டாங்களாம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுச்சா, நல்லா தழையை வந்து தழையும் தாம்புமா பூவுமா வந்து நிறைய பிஞ்சு வச்சு சடசடையாக தொங்குச்சான், கீழேயே தொங்குச்சான். அதில் வந்து செருப்பும் தொங்குச்சான். ஒரு நாள் காலையில் எழுந்து முருங்கை மரத்தை பார்க்கலான்னு போனாங்களாம். தோட்டத்து பக்கம் போனால் மரம் ஃபுல்லாக மொட்டை மொட்டையாக இருந்துச்சான். என்னன்னா மாடு வந்து மேய்ஞ்சிருச்சு எல்லாத்தையும். மாட்டுக்கு தெரியுமா நமக்கு செருப்பு கட்டி தொங்க விட்ருக்காங்க, நம்மளை செருப்பால் அடிப்பான்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுக்கு தெரியுமா? ஏங்க அவங்க சொல்லும் போதே எனக்கு செம்ம காமெடி. மனுஷன் இருந்தா பறிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு செருப்பு கட்டி தொங்க விட்டா மாடு வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை என்ன பண்ணலாம்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.